நீதிமன்றமாவது பலாத்காரமாக அவரை பிடிச்சு கொண்டே அந்த மரணில ஒரு பரிசோதனை எடுக்கணும். அப்படி இல்லை, நாங்கள் அந்த டாக்டர்ஸ் மேரோட விடுற சேட்டை அர்ச்சுனா எங்களோட விடக்கூடாது. சரியா? காசு கொடுத்து யாரையும் கூட்டி கொண்டு வந்தா தான் சரியே தவிர சாவச்சேரியில் ஒரு தரம் பெற மாட்டாங்க. உங்களுக்கு சைன் வைக்க பியர் வாங்கி வந்து கொடுத்துனாங்க. அந்த காசு கூட அர்ச்சுனா எனக்கு தர வேண்டி இருக்குது. அவர் ஒரு மரணில பாதிக்கப்பட்டிருக்கிறார். அது எங்களுக்கு வடிவா தெரியுது. வெளிநாட்டுல இருந்து யாரும் பொம்பளை பிள்ளைகள் கொமெண்ட் பண்ணுவாளவ அவையில வந்து கையெழுத்து வைக்க சொல்லுங்க. காலம் ஒன்று சொல்லுவார், மத்தியானம் ஒன்று சொல்லுவார், இரவு ஒன்று சொல்லுவார். ஒரு அர்ச்சுனாண்ட கணக்கில் தான் நிறைய காசுகள் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். அர்ச்சுனாக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம், எந்த லெவலுக்கும் போய் அர்ச்சுனாவை விட படு கேவலமான லெவலுக்கும் போய் எங்களால் கதைக்கவும் முடியும், வேலை செய்யவும் முடியும். ஏன்னா நாங்கள் அடிமட்டத்திலிருந்து தான் நாங்கள் வந்துனாங்க. வைத்திய இரண்டாம் முதல் இடத்துலேருந்து மக்களுக்கு சேவையை செய்ய, சேவையை செஞ்சா சனம் இன்னும் பாராட்டும். என்ன காசு தந்தா, என்னட்ட காசு தந்தா அவர் நிரூபிக்கணும். யார் எனக்கு இவ்வளவு பணம் தந்தது, இவற்றை வழக்கு செலவு பார்க்க சொல்லி இவ்வளவு பணம் தந்தேன்னு சொல்லி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு நேரலையில் வர வேண்டிய ஒரு நிர்பந்தம், ஒரு கட்டாயம். ஏனென்றால் எல்லாரும் மாதிரி நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கலாது. என்னென்று சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு இந்த சாவச்சியில் நடந்த அர்ச்சுனாவால் நடந்த பிரச்சனைகள், இந்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற போராட்டங்கள், இது தொடர்பாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த வைத்தியருக்கு எதிராக முறைப்பாடுகள், நீதிமன்றத்திலே முறைப்பாடுகள் செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு அந்த நீதிமன்றத்திலே அவரை 3 சரீர பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டார். அதிலே நாங்களும் எங்களுடைய நண்பர்கள் 3 பேர் இணைந்து அவருக்கு கையெழுத்து வைத்து புனை வைத்து நாங்கள் அவரை வெளியே எடுத்தோம். ஏனென்று சொன்னால் உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், வைத்தியத்துறையில் அல்லது வைத்தியசாலைகளில் நடக்கிற பிரச்சனைகள் என்று சொல்லி நாங்கள் உண்மையாக இப்போ வைத்தியர் அர்ச்சுனா சொல்கிற மாதிரி எதேர்ச்சியாக தாந்தோணித்தனமாக எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடாது. நாங்கள் வந்து வைத்தியசாலையால் நானும் பாதிக்கப்பட்டேன். அந்த ஆதங்கத்தில் வைத்தியசாலையில் இருக்கிற குறைகள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் செய்த. நாங்கள் வைத்தியசாலையிலுடைய பிரச்சனைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு வைத்தியத்துறை ஒழுங்காக நடக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பிரச்சனையை செய்த நாங்கள். அந்த நேரத்தில் வைத்தியர் அர்ச்சுனா தெரிவித்த கருத்துக்கள் எங்களுடைய கருத்துக்களாக இருந்தன. நாங்கள் சொல்ல நினைக்கிறதை இவன் சொல்றானே என்ற ஒரு எண்ணத்தில் எல்லாரும் பெருந்த மக்கள் வந்து அந்த போராட்டத்தை செய்த நாங்கள். இது தனியொரு வைத்தியருக்கான போராட்டம் அல்ல என்றது அப்புறம் நாங்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த நேரமே ஊடகங்களை நாங்கள் தெரிவிக்கும் பொழுதும் இங்க வந்து வைத்தியர் அர்ச்சுனா வந்து இந்த வைத்தியசாலையை சிறப்பாக நடத்துகிறாருண்டா அவர் நடத்தலாம். அதே நேரம் அவர் அந்த வைத்தியசாலையை சீரழிக்கிறார் என்றால் அவருக்கு எதிராகவும் நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம் என்ற விஷயத்தை நாங்கள் அந்த நேரம் சொல்லியிருந்த நாங்கள். இன்றைக்கு வந்து அவர் ஒரு கீழ்த்தரமாக தன்னுடைய அந்த என்ன சொல்றது எங்களை விமர்சிக்கிற அளவுக்கு அவர் வந்துட்டார். ஒரு கீழ்த்தரமாக தான் ஒரு வைத்தியர் என்ற ஒரு நிலையில இருந்து வந்து வேற எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அவர் பாவம். ஏன்னு சொல்றேன்னா அப்படியே விட்டால் அவர் ஏதாவது ஒரு என்ன சொல்றது, அவர் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார். அது எங்களுக்கு வடிவா தெரியுது. ஏன்னா அவருடைய கருத்துக்கள், அவர் சொல்ற விஷயங்கள் ஒன்றுக்கு பின் ஒன்று முரணான விஷயங்கள். காலம் ஒன்று சொல்லுவார், மத்தியானம் ஒன்று சொல்லுவார், இரவு ஒன்று சொல்லுவார். ஒரு நாளைக்கே ஒரு விஷயத்தை நாளா சொல்லக்கூடிய ஆள். அப்ப அவர் ஏதோ ஒரு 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 சீரான நிலையில அவர் இல்லைன்னு சொல்லி சாதாரண எந்த மக்களுக்கும் தெரியும். இன்றைக்கு அவர் வந்து அந்த முகநூலிலே, தன்னுடைய முகநூலிலே என்னை பற்றி ஒரு அவதூறாக நாங்கள் தன்னுடைய வழக்கு செலவுக்காக நாங்கள் புலம்பெயர் தமிழிடமிருந்து அல்லது வேற ஆட்கள்கிட்ட காசு வாங்கியதாகவும் அந்த பணத்தை தனக்கு தெரியாம நாங்கள் வச்சிருக்கிறோம், அந்த காசை தாங்கள் செலவழிச்சிட்டோம்னு சொன்னா அந்த ஒரு தன்னுடைய முகநூலில் சொல்லியிருந்தார். சும்மா அவர் நினைக்கிறார் அந்த வாய்க்கு வந்த மாதிரி ஆதாரங்கள் இல்லாம ஏதாவது எல்லாத்தையும் காய்ச்சி போட்டு பேசாம போகலாம், ஒரு தருமே ஒன்றும் சொல்ல மாட்டார். அப்படி இல்லை, நாங்கள் அந்த டாக்டர்ஸ் மேரோட விடுற சேட்டை அர்ச்சுனா எங்களோட விடக்கூடாது, சரியோ? நாங்கள் அவரை ஒரு மதிச்சு நாங்கள் ஒரு நல்ல பொடியன், நல்ல மனுஷன், இந்த வைத்தியசாலைக்கு ஏதோ செய்ய போறான் செய்வான் என்ற ஒரு எண்ணத்துல நாங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சு நாங்கள். ஆனா பிறகு அர்ச்சுனான்ற நிலப்பாடுகள் உங்களுக்கே தெரியும் என்ன, முன்னுக்கு ஒன்றுக்கு ஒன்று முரணானது, தேவையில்லாத விஷயங்கள், அரசியல் கூட கதைக்க வலிக்கிட்டார். அப்புறம் அவர் அரசியல் என்றா என்னன்றே தெரியாது. ஒரு ஒரு என்ன சொல்றது, யாழ் மாவட்டத்துல இன்றைக்கு அர்ச்சுனா இந்த லைவை பார்த்து அவருக்கு தெரியணும். நாங்கள் வந்து நெல்சனை விட்ட கதை கேட்கல. அர்ச்சுனா என்ன கேட்டது, இந்த யாழ்ப்பாணத்துல எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி இருக்கணும், யார் யார் எந்தெந்த கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் மேர், உள்ளூராட்சி சபை தேர்தல் என்றா என்ன, மாகாண சபை தேர்தல் என்றா என்ன, அதுக்கு எப்படி எலெக்ஷன் நடக்கும், எப்படி வாரது, எத்தனை பேர் வெறுவினம் என்று சொல்லி உண்மையா அவர் டாக்டர்ஸ், அவர் தண்ட துறையில் அறிவா இருக்கலாம். ஆனா அரசியல் தொடர்பாக எந்த விதமான அறிவும் இல்லை. அது நான் அவருக்கு சொன்னேன், அவருக்கு தெரியும். அவர் கேட்க அண்ணன் இப்படித்தான் இங்க என்னென்ன எம்பி மாதிரி இருக்கணும், இவையில் எந்த கட்சி எம்பி என்று அவருக்கு விளங்கப்படுத்தி அதை சொன்னதும் நான் தான். அது அவருக்கு இப்ப ஞாபகம் இருக்கலாம், சரியா? அவர் வந்து ஆதாரம் இல்லாம, இப்ப நான் அவருக்கு எதிராக நாங்கள் ஒரு என்னுடைய பெயரை பாவித்து ஆதாரம் இல்லாமல் இதை கதைச்சதுக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு நாங்கள் போவோம். ஏன்னு சொன்னால் சும்மா எனக்கு காசு போட்டோன்னு சொல்லி அதை எனக்கு என்னட்ட காசு தந்தா அவர் நிரூபிக்கணும். யார் எனக்கு இவ்வளவு பணம் தந்தது, இவற்றை வழக்கு செலவு பார்க்க சொல்லி இவ்வளவு பணம் தந்தேன்னு சொல்லி அர்ச்சுனா நிரூபிக்காட்டிக்கு நாங்கள் உண்மையாக அவருக்கு மான நஷ்ட வழக்கொண்டு போடுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஏன்டா எங்களோட பேரை சொல்லி அவர் தேவையில்லாம அரசியலுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. சரியா? எங்களோட பேரை சொல்லி அவர் தேவையில்லாம கதைச்சு கொண்டிருக்கிறார். நாங்களும் ஆரம்பத்தில் அவர் ஒரு நல்ல நண்பராக தான் பார்த்து நாங்கள் ஒரு நல்ல வேலையில் செய்கிறார். ஒரு நாள் எனக்கு தெரியும், நெல்சன் நானும் நெல்சனையும் ஒரு நாள் வந்துட்டு தலை அடிக்கிறா, இரவு என்ன மாதிரி ஏதாவது பியர் ஏதாவது வாங்கி தாக்குறீங்களோன்னு சொல்லி. சரியா? நாங்கள் சாவச்சேரியில பார் எல்லாம் பூட்டு இரவு 11 மணி ஆச்சுது. நாவக்குழியில போய் நானும் நெல்சனையும் போய் பியர் வாங்கி வந்து கொடுத்து நாங்கள். அந்த காசு கூட அர்ச்சுனா எனக்கு தர வேண்டி இருக்குது. இதை பார்த்தா நீங்கள் யோசிங்க, நாங்கள் எங்க இப்ப நாங்கள் பியர் வாங்கி தந்து நாங்கள் என்ன கொண்டு தந்து நாங்கள், அப்ப அதுக்குரிய காசு எல்லாத்தையும் நீங்க எனக்கு தர வேண்டி வரும். இதை நான் ஏன் சொல்றேன்னு சொன்னால், உங்களை மாதிரி ஆதாரம் இல்லாம நாங்கள் கதைக்கிறேன். சரியா? உங்களை மாதிரி எழுந்த மானத்துக்கு அடுத்தவனை பற்றி சிந்திக்காம, அடுத்தவன் குடும்பத்தை பற்றி சிந்திக்காம வாயில வந்து எல்லாம் ஏனெண்டா நீங்க ஒரு விடுகாலி மாதிரி தெரிஞ்சு கொண்டே இருக்கிறீங்க. சரியா? உங்களுக்கு ஒரு நிரந்தரமான என்ன சொல்றது, ஒரு இடத்துல வைத்திய இரண்டாம் முதல் ஒரு இடத்துல இருந்து மக்களுக்கு சேவையை செய்ய, சேவையை செஞ்சா சனம் இன்னும் பாராட்டும் என்ன. அதை விட்டுட்டு தேவையில்லாம விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கிறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையா வைத்தியர் அர்ச்சுனா இந்த ஏனைய வைத்தியர்மார்களோடு முரண்படுற மாதிரி எங்களோட முரண்பட பாக்கலாது. இல்லாட்டி அவையில தூற்றுற மாதிரி முகநூல்ல தூற்றி போட்டு பேசாம விட்டுட்டு இருக்கலாது. சரியோ? நாங்கள் எந்த லெவலுக்கும் அர்ச்சுனாக்கு நாங்கள் சொல்ல விரும்புறோம், எந்த லெவலுக்கும் போய் அர்ச்சுனாவை விட படு கேவலமான லெவலுக்கும் போய் எங்களால் கதைக்கவும் முடியும், வேலை செய்யவும் முடியும். ஏன்னா நாங்கள் அடிமட்டத்திலிருந்து தான் நாங்கள் வந்து நாங்கள் இந்த அரசியலை பற்றி நான் தான் தமிழண்டா போராட்டம் ஏதோ அர்ச்சுனா நினைக்கிறார் தன்னை வச்சு நாங்கள் அரசியல் செய்ய பார்க்கிறோம்னு சொல்லி. உண்மையிலேயே என்னை தெரிந்த பலருக்கு தெரியும். சரியோ? நான் காசு வாங்குவேனா இல்லாட்டி அர்ச்சுனா வச்சு ஏதாவது லாபம் பெறலாம்னு யோசிச்சிருப்பேனா, இல்லாட்டி அர்ச்சுனாக்காண்டி தான் போராட்டத்துக்கு வந்தனான்னு சொல்லி என்ன தெரிந்தவர்களுக்கு தெரியும். உண்மையிலேயே நாங்கள் இப்ப இல்லை, எங்க எல்லாம் எங்க பிரச்சனை நடக்குது, எங்க போராட்டம்னு சொன்னால், எங்க ஒரு அநீதி நடக்குதுன்னு சொன்னால் அதுக்கு எதிராக நாங்கள் எந்த காலத்திலையும் போராடி கொண்டு தான் இருக்கிறோம். இப்ப இந்த முன்னூல்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், அர்ச்சுனா இப்பதான் முன்னூலுக்கு வந்தவர். அதுல நாங்கள் எவ்வளவு போராட்டம் எவ்வளவு ஆர்ப்பாட்டம் இந்த சாவச்சேரி தென்மாச்சி மக்கள் எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் என்ன செய்யறோம், நாங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி. தமிழ் தேசியம் தமிழண்டா அண்ணன் தலைவர்னு சொல்லலாம் அவன் கதைக்கலாது. அர்ச்சுனா அதெல்லாம் கதைக்கிறதுக்கே தகுதி இல்லை. அவர் வடிவா வடிவா அந்த ஒரு என்ன இதுலயே சொல்லியிருந்தவர் ஒரு பேட்டியில, என் அப்பா சம்பளத்துக்கு தான் வேலை செய்தவர்னு சொல்லி. சரி, அப்படி அவர் வந்து அர்ச்சுனா சொல்லி போட்டு தமிழ் தேசியம் தமிழர் அப்படி இப்படி கதைக்கலாது. எங்களுக்கு தெரியும் என்ன, எங்களை தெரிஞ்சாக்களுக்கு என்ன தெரிஞ்சாக்களுக்கு நானார் நாங்கள் தமிழ் தேசியத்தோட தமிழ் இந்த போராட்டங்களோட எப்படி நிக்கிறோம் நாங்கள்னு சொல்லி அர்ச்சுனாக்கு தெரியாது. ஆனா என்ன தெரிஞ்ச மக்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவன் நான் அர்ச்சுனாக்கு ஒன்றை சொல்லிக் கொள்றேன், இந்த முகநூல்ல வந்து Facebookல வந்து லைவா போட்டுட்டு 65 லைக் வரும். வெளிநாட்டுல இருந்து யாரும் பொம்பளை பிள்ளைகள் கமெண்ட் பண்ணுவாளவ, அவையில வந்து கையெழுத்து வைக்க சொல்லுங்க. சரியா? நாங்கள் சொல்றோம், இன்றைக்கு சொல்றேன், அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக யாரும் தென்மாச்சியிலிருந்து யாராவது வந்து கையெழுத்து புனை கையெழுத்து வைக்கிறாங்களோ தெரியாது. ஒரு தரமே வைக்க மாட்டோம். ஏனெண்டா இது ஒரு தரக்கும் தெரிஞ்சிருக்கா. கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு வழக்கு நடந்து நினைக்கிறேன் அர்ச்சுனாக்கு எதிராக. அன்றைக்கும் வேற ஒரு சிங்கள பொம்பளை வந்து கையெழுத்து வச்சுட்டு போனதாக எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சொன்னார்கள். ஆகவே அவற்றை நிலைமை அப்படித்தான் இருக்குது. சரியா? நாங்கள் இன்றைக்கு அவருக்கு 3 பேர் கையெழுத்து வச்சு நாங்கள் 3 பேரும் நாங்கள் நேரடியாக அவரோட மற்ற அது என்னண்டா நீதிமன்றம் அவருக்கு அறிவிக்கலைன்னு சொல்லி இருந்தது. அவருக்கு அறிவிச்சிருந்தா இன்றைக்கு நாங்கள் அந்த பணியை வெட்டி இருக்கலாம். இனி அது வந்து வார 25ஆம் தேதிக்கு தமிழ்நாடப்பட்டிருக்குது. ஏன் அவருக்கு அறிவிக்கலைன்னு சொன்னால் அர்ச்சுனாவோட தொடர்பில் இல்லை நாங்கள் உண்மையாக அந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச பிறகு ஒரு 2-3 நாள் இரவில் அவர் அடிப்பார். தெரியாது இந்த டென்ஷன் அது இது ஏதாவது பியரை குடிக்கணும் அப்படி இப்படின்னு அடிப்பார். நாங்கள் வாங்கி கொண்டே கொடுப்போம். என்ன செய்யற ஃபார்ம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகுறானேன்ட்டு. சரியா? அதுக்கு பிறகு அர்ச்சுனாவோட தொடர்பே இல்லை. ஆனால் நாங்கள் இவர் போய் மன்னார்ல மாட்டப்பட்டா பிறகு தெரியும் எங்கடபடியெல்லாம் மன்னாருக்கும் போனவன் அவங்க இப்போன்னு சொல்லலாம். உதயண்ண தண்ட காரில் பெட்ரோல் அடிச்சு சரி அர்ச்சுனாட்ட அந்த அந்த வழக்குக்காக மோசன் போறதுக்கு போனவர். அந்த தம்பிராசா தண்ட மோடிச்சல இங்கிருந்து மன்னாருக்கு போனவர். சரி, அப்படித்தான் எல்லாரும் வேலை செய்யுது. இவன் அர்ச்சுனா வந்து என்ன நினைக்கிறாருன்னு சொன்னா, இப்ப நாளைக்கு அர்ச்சுனா ஏதாவது எங்கேயாவது தப்பி ஓடிட்டு இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பிணையாளிகளுக்கு பிரச்சனை வந்தா அர்ச்சுனா சொல்லுவார், நானா வந்து வைக்க சொன்னேன், தவிர தன் யார் கிஷோர் யாருண்டே தெரியாது, தங்கடவாளில் வந்து புண வச்சவ, அப்படித்தான் அர்ச்சுனா சொல்ல பார்ப்பார். ஆனால் இப்ப இந்தியா நிலைமை நீங்கள் அந்த வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த முகநூல்ல மட்டுமே பார்த்து இல்லாட்டி அர்ச்சுனா போடுற பதிவுகளை மட்டுமே பார்த்து கருத்துக்கள் இருக்கிற நண்பர்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்றேன். ஏன்னா யாழ்ப்பாணத்துல அப்படி நிலைமை இல்லை. நாங்கள் இங்கே இருக்கிறோம். யாழ்ப்பாணத்துல அர்ச்சுனாக்கு என்னன்னு எல்லா ஜனத்தையும் தெரியும். சரி, ரோட்டில் போய் மறைச்சு கேட்டால் எனக்கு என்ன வேடிக்கைண்டா அர்ச்சுனாண்ட மனநிலையால சில இந்த வழக்குகள்ல இருந்து அர்ச்சுனா தப்பிச்சிருவாரோ, எனக்கு விசரண்டா விசல்ல காய்ச்சிருன்னு சொல்லி வழக்கு சில தப்பிடுவாரோன்ற ஒரு ஒரு பயமும் இருக்குது. ஆகவே உண்மையா அவன் பாவம் வந்தால் பாவம். யாராவது தெரிஞ்சாக்கள் உண்மையா அவரில் அக்கறை இருந்தா, வெளிநாட்டுக்காரர் அக்கறை இருந்தா ஒருக்கா கொண்டு இல்லாட்டி நீதிமன்றமாவது பலாத்காரமாக அவரை பிடிச்சு கொண்டே அந்த மனநிலை ஒரு பரிசோதனை எடுக்கணும். ஏன்னா அந்த நிலைமையில அவர் இருக்கிறார். ஏன் நாங்கள் இதை சொல்ல வேண்டி வருதுண்டா, அவற்றை கருத்துக்கள் கதைகள் எல்லாமே ஒரு ஒன்றுக்கொன்று முரண்பாடுதானாக இருக்குது. சும்மா இப்ப எங்களுக்கு மற்றது வந்து அவர் முகநூல்ல போடுற பதிவுகளை பார்க்க எங்களுக்கு ஏதோ செய்திரும் போல இருக்குது. அதால உண்மையா அவற்ற பதிவுகளை பார்க்க கன பேர் சொல்லினோம், அடே விசரம் அவன்டைய பார்த்தா எனக்கு விசரம் வந்துடும் போடக்கா என்றுதான் எங்களை நண்பர் மேல சொல்லினோம். நாங்கள் அதை பார்க்கறதில்ல. இன்றைக்கு என்னுடைய நண்பர் ஒரு ஆள் தான் அதை பார்த்துட்டு, என்னடா ஆச்சுன்னா உன்னை பற்றி ஏதோ லைவ் போட்டிருக்கேன்னு சொல்லி எனக்கு அடிச்சு சொன்ன அப்புறம் போய் பார்த்து நான் அவர்கிட்ட லைவ்ல இப்படி வடிவா என்ன பற்றி சொல்லியிருக்கிறார். நான் திரும்பவும் சொல்றேன், அவர் நான் காசு வாங்கினதை சும்மா அந்த ஃபேஸ்புக்கில் வாய்க்கு வந்த மாதிரி சொல்லிட்டு போயிடாது. அந்த டாக்டர்ஸ் மேல என்ன அவதூறு பரப்பின மாதிரி என்ன எனக்கு செய்துட்டு போயிடாது. சரியோ? அர்ச்சுனா ஆதாரத்தோட நிரூபிக்கணும், ஆதாரத்தை கொண்டு வரணும். நான் இப்போ என்னோட தெரிஞ்ச என்னுடைய சட்டத்திறனிகளை எங்களுக்கு தெரிஞ்ச நண்பரோட எல்லாம் கதைச்சிருக்கிறோம். அவையில் சொல்லக்கூடிய ஒன்று, இவர் இந்த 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 முகநூலில் அந்த பதிவேற்றியமைக்காக ஆதாரத்தோட வரணும். இல்லாட்டிக்கு நான் ஒரு மான நஷ்ட வழக்கை நான் அதில் போட தயாராக இருக்கிறோம். ஏன்னா சும்மா வாய்க்கு வந்து சொல்லிட்டு போக நாங்கள் விட மாட்டோமே. நாங்கள் இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக என்ன செய்கிறோம்னு தெரியும். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் ரோட் ரோட்டா நின்று ஏதோ அந்த இவருக்காக இல்லாட்டி இவரை வச்சு இவர் இந்த போராட்டம் மூலமாக ஒரு லாபத்தை தேடலாம்னு சொல்லி நாங்கள் போராட்டம் செய்யல. இந்த வைத்தியசாலையால நானும் பாதிக்கப்பட்டேன். அப்போ அங்க வந்த ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்பட்டாங்களா அங்க வந்தவ. இது என்ன இப்படி பிரச்சனை? சரி, இவன் சொல்றது சரி என்றதுக்காகத்தான் இவன் இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்கு, நாங்கள் கதைச்சா எங்களை அதை புறக்கணிச்சிட்டு போடுவினோம். இவன் டாக்டர்ஸே கதைக்கிறபடியா அது மக்கள் மத்தியில எடுபட்டது. இந்த பிரச்சனை உண்மையா இருக்கிற பிரச்சனை இவரே கதைக்கிறார். அதை நாங்கள் வடிவ சொன்ன அந்த நேரம் தனிப்பட்ட அர்ச்சனாக்காகவோ அல்லது ஏனைய வைத்தியலுக்கு எதிராகவோ நாங்கள் நிக்கல. அந்த நேரம் அதை நான் கொடுத்த அந்த ஊடகங்களுக்கு கொடுத்த வீடியோ பதிவுகள் செவிகளில் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. நாங்கள் தெளிவாகவே சொன்ன தனி மனிதனுக்கான ஒரு இது இல்லை, இது வைத்தியத்துறையால பாதிக்கப்பட்ட மக்களுடைய ஒரு ஆதங்கம் தான் இந்த ஒரு போராட்டமாக வந்தது. உங்களுக்கே தெரியும், இப்ப போராட்டம் நடத்துறேன்டா, இப்ப நானெல்லாம் எத்தனையோ ஆயிரம் போராட்டங்களுக்கு போயிருப்போம். ஆனால் போராட்டத்துக்கு மக்கள் என்ன சொல்றது, மக்கள் தன்னிலையாக அல்லது தன்னெழுச்சியாக திரண்டு வர மாட்டார்கள். நாங்கெல்லாம் கூட்டிக் கொண்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அது இது இல்லாட்டி ஒரு காணி நிலா பிரிக்க வேண்டாம் அந்த காணி சொந்தக்காரர் அப்படி கூட்டிக் கொண்டு தான் போய் போராட்டங்களை செய்கிறது. ஆனால் அர்ச்சுனா நச்சர் அந்த வந்த சனத்தை பார்த்துட்டு ஏதோ தனக்காக வந்த சனம், தன் மீது அன்பு கொண்டு வந்த சனம் என்று அப்படி யோசிக்கிறார்கள். ஆனால் அந்த சனம் ஒவ்வொருவரும் இந்த ஆஸ்பத்திரியால பாதிக்கப்பட்டு தங்களோட ஒரு ஆதங்கத்தில் தான் இது விடக்கூடாது, இப்போ விட்டா பிறகு ஒன்றுமே செய்யலான்ற ஒரு ஆதங்கத்தில் எல்லா ஒவ்வொரு தரம் திரண்டு வந்தது. தனிப்பட்ட அர்ச்சுனாக்காக வரையில. இப்ப இதை நீங்க பாக்குற சிலர் யோசிப்பேன், என்னடா இப்ப அர்ச்சுனாக்காக முன்னுக்கு ரெண்டு போராட்டத்தை செய்து போட்டு இப்ப அர்ச்சுனாக்கு எதிராக லைவ் போடுறீங்களன்னு சொல்லி. ஆனால் விஷயம் இதுதான், அர்ச்சுனாவுக்காக இந்த போராட்டத்தை நாங்கள் செய்யலை. இந்த வைத்தியசாலையில் நடந்த பிரச்சனைக்கு எதிராக தான் நாங்கள் செய்தாங்க. அந்த போராட்டத்தை அப்புறம் அர்ச்சுனாக்கும் எங்களுக்கும் தொடர்பும் இல்லை. வைத்தியசாலையில என்ன மாதிரி நடவடிக்கைகள் நிர்வாக நடவடிக்கைகளை நாங்கள் தலையிடுறதும் இல்லை. நாங்கள் வைத்தியசாலையை பார்த்துக்கொண்டா இருக்கிறோம். என்ன ஒழுங்காக இப்போ நிலைமைகள் நடந்து கொண்டிருக்கு, சுமூகமாக நடந்து கொண்டிருக்கிறபடியா அது தண்டை பாடல போகுது. நாங்களும் எங்கட பாடல இருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு அர்ச்சுனா எனக்கு தெரியும், நான் நேற்றே என்னை தெரிந்த நண்பர்களுக்கு நான் நேற்றே சொல்லியிருந்தேன், நாளைக்கு ஒரு அர்ச்சுனா என்ன பற்றி ஒரு லைவ் ஒன்று போடுவான் மச்சான், பார்த்து நீங்களும் ஷேர் பண்ணுங்கடாப்பான்ட்டு. எனக்கு தெரிஞ்ச யூடியூபர்ஸ் மாதிரிக்கே சொல்லியிருக்கிறேன், பார்த்து போட்டு விடுங்க. எங்களுக்கு என்ன ஒரு என்ன சொல்றது ஃப்ரீ ப்ரொமோஷன் மாதிரி, என்ன ஃப்ரீயாக ஒரு பப்ளிசிட்டி தானே. அப்போ நேற்றே சொன்னான் அர்ச்சுனாக்கான பிணையை நாங்கள் 3 பேரும் போய் அதை நாங்கள் வாபஸ் பெற போகிறோம். அதால் அவர் திரும்ப ஒரு என்னை பற்றி ஒரு லைவ் ஒன்று போடுவார்ன்றதும் தெரியும். இன்றைக்கு கூட அவர் வெளியில நிற்கிறது எங்கட பிணையெல்லாம் நிற்கிறார். வார 25ஆம் தேதி தான் இவரை வேறு ஆக்களை வர சொல்லி பிணை வெட்டு போடணும். இன்றைக்கு கூட இது எங்கட பிணையில நின்று கொண்டு எங்களை பற்றியே தேவையில்லாம கதைக்கிற கதை தான் செய்து கொண்டிருக்கிற. இன்றைக்கு தெரியும் இங்கே இருக்கிறார்கள் இங்கே பாஸ்கரன் சார், உதய அண்ணாவிலுக்கு தெரியும். இந்த நாங்கள் அந்த போராட்டத்துக்கு 20 ரூபா போய் போஸ்டர் அடிச்ச என்ன பேனர் அடிச்சு நாங்கள் நித்திரையா கிடந்த அந்த ஸ்டார் பிரிண்டர்ஸ், அவர் குவரன் என்ற ஸ்டார் பிரிண்டர்ஸில் வேலை செய்கிற பொடியனை போய் ஏற்றி கொண்டு வந்து இரவு சாம ஒரு 12 மணி இருக்கும் பேனர் அடிச்சு நாங்கள், ரெண்டு பெரிய பேனர், அந்த போராட்டத்துக்கு பிடிச்ச பேனர். அப்போ அதுக்குரிய காசை கொடுக்கல. அவர் தன்னுடைய பெருந்தன்மையில சொன்ன, ஒரு பேனருக்கு காசு வேண்டாம், ஒரு பேனர் காசு தாங்க உண்டு. அதே நாங்கள் இன்னும் கொடுக்கல, அந்த காசையை நாங்கள் சேர்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி சேகரன் பிரிண்டர்ஸுக்கும் 15,000 ரூபா பேனர் காசு கொடுக்க வேண்டி இருந்தது. அவரும் ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு, இது போராட்டம் தானே, நீ டிஸ்கவுண்ட் போட்டு தாங்கன்னு சொல்லி சேர்த்து இந்த பொதிக பாஸ்கரன் சார் ஆக்கெல்லாம் காசு சேர்த்து தனக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட சேர்த்து அந்த காசு கொடுத்தது. அதே மாதிரி ஸ்டார் பிரிண்டர்ஸுக்கும் இன்னும் காசு கொடுக்கல. சரியோ, அர்ச்சுனாவை வச்சு உழைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. எங்கட நண்பர்கள் பல பேர் கதைச்சவ அர்ச்சுனா மாதிரி தன்னுடைய வங்கி இலக்கத்தை தன் முகநூல்ல போட்டுட்டு தனக்குத்தானே காசை போட்டுட்டு மக்கள் என்ன காசு போடினோம்னு சொல்லி அந்த போலியான வேலையில நாங்கள் செய்கிறேன். இப்ப அர்ச்சுனாண்ட கணக்கில தான் நிறைய காசுகள் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். சரி, அவற்ற வங்கியில தான் நிறைய பணம் இருக்கலாம். ஏன்னு சொன்னா அவர் வெளிநாடுகள்ல இருந்து இப்ப எங்களை கூட அடிச்சு கணவர் கேட்டவ அர்ச்சுனாண்ட வழக்குக்கு ஏதாவது சட்டத்தரணிகளை அரேஞ்ச் பண்ண முடியா சொல்லுங்க என்றெல்லாம் கேட்டிருந்தவ. இதை நாங்கள் அர்ச்சுனாக்கு சொல்ல, அர்ச்சுனா சொன்னார் அவன் நம்பரை என்னட்ட தான் நேர நானே கதைக்கிறேன். அப்ப நாங்கள் அந்த அப்படியான என்னோட கதைச்சாக்களுக்கு நான் அர்ச்சுனாட்டே நம்பரை கொடுத்து விட்டேன் நேர, அவரே கதைச்சு அவரே என்னவும் செய்யட்டும்னு சொல்லி. அது அர்ச்சுனாக்கும் தெரியும், என்னோட கதைச்ச ஆக்களுக்கும் தெரியும். ஆகவே அர்ச்சுனா வந்து இந்த தன்னுடைய முகநூல்ல போட்டதுக்கு அதை பார்த்து ஒரு தரம் என்ன காட்டு சின்னடா காசு வாங்கினீங்கன்னு ஒரு தரம் என்ன கேட்கல, டேய் அவன் ஏதோ போட்டிருக்கான்டா உன்னை பற்றி ரெண்டு அப்படித்தான் எல்லாரும் சொல்லினுமே தவிர யாரும் என்ன காசு வாங்கியிருப்பேன்னு சொல்லி ஒரு எல்லாருக்கும் தெரியும், நம்ப மாட்டினோம். ஆகவே அர்ச்சுனா வந்து பகிரங்கமாக அந்த தன்னுடைய முகநூல்ல போய் திரும்ப ஐயோ மன்னிச்சு கொள்ளுங்க கிஷோர், எல்லாரும் மன்னிச்சு கொள்ளுங்க, நான் ஒரு விசல்ல அதை போட்டுட்டேன், காசு வாங்கினது அப்படி என்று சொல்லி போட்டுறேன்னு சொல்லி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டால் அவரை அப்படியே விடலாம். இல்லாட்டி அவருக்கு இருக்குத்தானே 15 ரூபாய் கேஸ்ண்டா அதோட சேர்த்து நானும் ஒரு கேஸை போட்டு விடுறேன், கட்டாயம் போடுவேன். என்னண்டா மோனூரில் அவர் சொல்லக்கூடாது, எனக்கு காசு அந்தாக்கள் போய் அர்ச்சனாட்ட சொல்லலாம், கிஷோருக்கு இவ்வளோ கொடுத்தது எவிடன்ஸோட. சும்மா வெளிநாட்டுல இருந்துட்டா பேங்க்ல காசு போட்டிருப்பீங்களே என் அக்கௌண்ட்டுக்கு. அப்போ அதையெல்லாம் எடுத்து அர்ச்சுனா ஆதாரங்களோட சொல்லணும். இல்லாட்டிக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அவர் குழந்தை புள்ள விளையாட்டு விளையாடி கொண்டு நிற்கிறார். மற்றாக்கள் மாதிரி எங்களோட யோசிச்சு அந்த எங்களுக்கு விளையாட்டு காட்டக்கூடாது. ஆகவே நான் இப்போ திரும்பவும் சொல்றேன், இப்போ அர்ச்சனாக்கு ஆதரவாக இருக்கிற ஆக்களுக்கும் சொல்றேன், நீங்கள் அந்த அவருக்கு அடுத்த முறை புண வைக்கிறதுக்கு ஆக்களை தயார் பண்ணுங்க. 4-5 வழக்குகள் இன்னும் வேற இருக்குது வேறக்கு எதிராக. இன்றைக்கே சில வேளை நிறைய வழக்கு வரும், நானும் அந்த வழக்கொண்ட போடுவேன். ஆகவே பகிரங்கமாக மன்னிப்பு கேட்காட்டிக்கு மற்ற நான் சொல்லுவேன், பியர் வாங்கி தந்த காசையே மறைச்சுன்னா இந்த நெல்சனை அடிச்சோன்னு நிற்குது. நெல்சனுக்கு நாங்கள் காசு வாங்கி தான் அன்றைக்கு பியர் வாங்கி தந்து நாங்கள் உங்களுக்கு என்ன 11 மணிக்கு வந்தார். இங்கே இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு அந்த மட்ச் விளையாடிட்டு வந்தார். ரைட், அந்த என்ன பாஸ்கெட் பால் மேட்ச் நடந்துச்சு இவர் கொழும்பால வந்து அதை முடிச்சுட்டு வாரம் 10, 10:30க்கு கிஷோர் எங்கே நினைக்கிறீங்க, என்ன மாதிரி ஏதாவது செட் ஆகுமோ எடுத்து வச்சுக்கிறீங்களா என்று கேட்டார். நான் சொன்னேன் இல்லை வாரம். சரி, அந்த நேரம் என்ன பார்த்தோம் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகிறான்ட்டு சாவச்சேரியிலே எல்லா பாரம் போட்டு 11 மணிக்கு போட்டு தானே நாவக்குழியில் போய் நானும் நெல்சனையும் எடுத்துன்னு வந்து நாங்கள் நெல்சனையை தெரிஞ்ச ஆட்களுக்கு தெரியும், நெல்சன்கிட்ட கேளுங்க, எடுத்தோன்னே அவருக்கு பியர் கொடுத்து நாங்கள். அது அந்த காசை அவர் வேணுமென்னா அந்த பியர் வாங்கி கொடுத்த காசை எனக்கு தரணும், தரத்தானே வேணும், சும்மா நாங்கள் செய்யலாதானே. அப்போ அப்படியெல்லாம் செய்து சொல்லி போட்டு எங்களை இப்படி பகிரங்கமாக அர்ச்சுனா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பகிரங்கமாக அர்ச்சுனா இந்த முகநூல் பதிவுக்கு மன்னிப்பு கேட்கணும். இல்லை என்று சொன்னால் அவருக்கு எதிராக வழக்கு, மான நஷ்ட வழக்கு தாக்கல் செய்யப்படும். இதை நான் பகிரங்கமாக சொல்லிக்கொள்றேன். நன்றி. மற்ற என்ன தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் என்ன செய்கிறோம், எப்படி வேலை செய்வோம், என்ன செய்வோம் என்றது எல்லாருக்கும் தெரியும். ஆகவே அர்ச்சுனாக்கு சொல்றேன், நீங்கள் பகிரங்கமாக உங்களோட கருத்துக்கு மன்னிப்பு கேளுங்க. இல்லைன்னா நாங்கள் நீதிமன்றத்தில் சந்திப்போம், அதுக்கும் நீங்கள் தயாராக இருங்கோ. அதுக்கும் புணவைக்கு யாரையாவது காசு கொடுத்தாவது யாரையும் கூட்டிக் கொண்டு வாங்க, சரியா? காசு கொடுத்து யாரையும் கூட்டிக் கொண்டு வந்தால் தான் சரியே தவிர சாவச்சேரியில் ஒரு தரம் பெற மாட்டான் உங்களுக்கு சைன் வைக்க. சாவச்சேரியில் ஒரு தரமே தானாக உங்களுக்கு முன் வந்து புனைக்கு கையெழுத்து வைக்க மாட்டேனோம் என்பதை நான் அர்ச்சுனாக்கும் அர்ச்சுனா என்ற ஆதரவாளர்கள் வெளிநாட்டில் இருக்கிற கொஞ்சம் ஆதரவாளர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.